ஜனவரி மாதம் 28ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 136:2. எங்கள் வாழ்வின் ஊற்றாகிய எம் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம் அப்பா. உம்முடைய வல்ல செயல்களுக்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தெய்வீக கரத்தால் எங்களை ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகின்றவரே, உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய அரவணைப்பில் எங்களை பாதுகாப்பதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. கடந்த இரவு முழுவதும் நீர் எங்களோடு பேசியதற்காக, எங்களுக்கு நல்ல ஒரு உறக்கத்தை தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தூதர்களை கொண்டு எங்களை பாதுகாத்ததற்காக நன்றி இயேசுவே. அவரே, இன்றைய நாளில் இயேசுவே, நாங்கள் போகும்போதும் வரும்போதும் உம்முடைய பாதுகாப்பில் எங்களை வைப்பீர் என்ற நம்பிக்கையோடும் எங்களுடைய புதிய நாளை நாங்கள் தொடங்க இருக்கின்றோம். நீரே எங்களுக்கு தாயுமாக தந்தையுமாக இருந்து எங்களை வழி நடத்தியருளும். யாரெல்லாம் எங்களிடத்தில் ஜெபம் கேட்டார்களோ ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்தித்து அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வீர் என்ற நம்பிக்கையோடும் உம் பாதத்தில் எங்களுடைய எல்லா தேவைகளையும் சரணடைகின்றோம். ஆமாண்டவரே, இன்றைய நாளிலே இயேசுவே, திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணையை கொடுத்து என்றும் எப்போதுமே திருச்சபைக்கு உகந்த பிள்ளைகளாகவும் உமக்கு கீழ்ப்படுகின்ற பிள்ளைகளாகவும் அவர்களை மாற்றியருளும். அன்பாண்டவரே, பள்ளியில் படிக்கும் ஒவ்வொரு குழந்தைகளையும் கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றோம். குறிப்பாக 10, 12ஆம் வகுப்புகளில் பயில்கின்ற ஒவ்வொருவரையும் நீரே ஆசீர்வதித்து அவர்களுக்கு நல்ல ஒரு ஞானத்தை கொடுத்து அவர்கள் படிப்பதற்காக எல்லா தேவைகளையுமே பெற்று கொடுத்தருளும். உடல் உள்ள சுகத்தை கொடுத்தருளும். என்றும் எப்போதும் உம்மையே நேசித்து உமக்காக வாழுகின்ற பிள்ளைகளாக மாற்றியருளும் அப்பா. அன்பு தந்தையே, பெற்றோர்களையும் பெரியவர்களையும் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். நீரே அவர்களுக்கு துணையாக இருந்து அவர்களை வழி நடத்தியருளும். அன்பு ஆண்டவரே, கடன் தொல்லையினாலும் ஒவ்வொரு நாளும் பல பிரச்சனைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் நீரே உண்மையான சமாதானத்தையும் அமைதியும் கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடு இயேசுவே உம் பாதத்தில் அவர்களை ஒப்படைக்கின்றோம் அப்பா. அன்பு தந்தையே, தெரு ஓரங்களிலும் வீதிகளிலும் விரக்திக்கற்றவர்களாக வறியோராக இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் நீரே தாயாக தந்தையாக இருந்து அவர்களை பாதுகாத்தருளும், வழி நடத்தியருளும். நீரே நல்ல ஒரு உள்ளங்களை அனுப்பி அவர்களை பாதுகாத்தருளும் அப்பா. அன்பு தகப்பனே, உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களை வலுப்படுத்தியருளும். நாங்கள் பல நேரங்களிலே சோர்ந்து போயிருந்தாலும் உம்முடைய வார்த்தை எங்களுக்கு பலன் அளிப்பதாக. இப்படியாக உம்முடைய வேதத்தை படித்து எப்போதுமே உமக்கு கீழ்ப்படுகின்ற பிள்ளைகளாகவும் உம்முடைய கட்டளைகளை நாங்கள் பயன்படுத்துகின்ற பிள்ளைகளாகவும் அதன்படி நாங்கள் வாழுகின்ற ஒவ்வொருவரையும் நீரே எங்களை ஆசீர்வதித்து உமக்காக நாங்கள் வாழ்வதற்கு தேவையான அறிவையும் ஆற்றலையும் ஞானத்தையும் உடல் உள்ள சுகத்தையும் தருவீர் என்ற நம்பிக்கையோடு எங்களுடைய எல்லா ஜெபங்களையும் பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்களை பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். எங்கள் ஜீவனும் ஆவியுமாய் இருக்கின்ற எங்கள் நல்ல கர்த்தரே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.